பிக் பாஸ் சீசன் எயிட்டுக்கான ப்ரிவியூ ஷோ நடந்துச்சு இல்லையா? அந்த ப்ரிவியூ ஷோட விஷுவல்ஸ்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு மிகப்பெரிய பிக் பாஸுக்கான ரகசியம் தெரியுது. அந்த ரகசியத்தை பத்தி பார்க்க போறோம். இன்னொரு பக்கம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட ரெக்கமெண்டேஷன் மூலியமா ஒரு கண்டஸ்டன்ஸ் பிபி வீட்டுக்குள்ள போறாங்கன்ற மாதிரி ஒரு ஆர்டிக்கலுமே ரிலீஸ் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் சில பேர் நீங்களும் பிக் பாஸுக்கு போறீங்க தானே, உங்களோட போட்டோலாம் நாங்கள் பார்த்தோம், உண்மையை சொல்லுங்க அப்படின்ற மாதிரி பல பேர் என்னையும் கேட்குறீங்க. ஸோ அது என்ன ஏதுன்றதை டீட்டெயிலாக அனலைஸ் பண்ண போறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். நீங்க சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க. Number one, so preview show நேற்று வந்து நடந்தது. அதில் குறிப்பாக பன்னெண்டு எக்ஸ் கண்டஸ்டன்ஸ், இன்னொரு பக்கம் வந்து பொதுமக்கள், ரிவ்யூவர்ஸ் அப்படின்ற மாதிரி கலந்து கொண்டாங்க. அதில் குறிப்பாக வந்து இந்த ஷோக்கு போயிட்டு மக்கள் கேட்குற கேள்விகள் தான் கேட்குறாங்களா, இல்லை விஜய் டிவி டெலிவிஷன்ல இருந்து அந்த டைரக்ஷன் டீம் செலக்ட் பண்ண கேள்விகள் கேட்குறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, உண்மையான தகவல் என்னன்னா, ஸோ அவங்க சொல்ற கேள்விகள் தான் இவங்க கேட்கணும், போறவங்க எல்லாமே உங்களோட கேள்விகளை டைரக்டா கேட்க முடியாதுன்ற மாதிரி சில ரெஸ்ட்ரிக்ஷனுமே நடந்திருக்கு. அப்புறம் என்ன அந்த ஷோல சுவாரஸ்யம்? மக்களோட உண்மையான கேள்விகள் கேட்டால் தானே அந்த ஷோவோட சுவாரஸ்யம் இருக்கும். இப்படி நீங்க செட் பண்ணி அந்த கேள்விகளை கொடுக்கும்போது இந்தம்மா கேள்வி பதில் இந்தம்மா அப்படின்ற மாதிரி கேள்வியும் பதிலும் கொடுத்துட்டு ஒரு ஷோ நடத்துறது நல்லாவா இருக்குது? அந்த மாதிரி நடந்திருக்கா தகவல் வருது. குறிப்பா பன்னெண்டு கண்டஸ்டன்ஸ் போனாங்கல்ல, அந்த பன்னெண்டு பேரே தேவையில்லை, வெறும் ரெண்டு பேர் போதும் போல இருக்கு. வனிதா மேடம் மற்றும் சுரேஷ் தாத்தா இருந்தாவே போதும் போல இருக்கு. ஏகப்பட்ட கேள்விகளுக்கு அவங்க ரெண்டே பேர் தான் பதில் அளிச்சிருக்காங்களா. அப்ப மிச்சம்லாம் எதுக்கு வந்தாங்க? அதுலயும் குறிப்பா கோட்டா குயின்சின்னு ஒரு குயின்சி ஒரு நபர் இருக்காங்க, சீசன் சிக்ஸ் நபர். அவங்க எல்லாம் எதுக்கு கூட்டு வந்தாங்கன்னே தெரியல. அப்படி என்ன பதில் அளிச்சிரும், ஒரு கேள்வி கூட பதில் அளிச்சிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இல்ல எந்த ஆன்சர்னு கொடுத்ததை வந்து யாருன்னா ஒப்பிச்சிருப்பாங்க போல இருக்கு. அந்த மாதிரிதான் இருக்கு. கிட்டத்தட்ட பன்னெண்டு கண்டஸ்டன்ட் வந்து கோட்டா குயின்சி, இசைவாணி, தனலட்சுமி, விஷ்ணு, தாமரை செல்வி, கூல் சுரேஷ், சுரேஷ் தாத்தா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமுதவாணன், வனிதா மேடம், ஆர்த்தி, ஜூலி, இன்னொரு நபருங்க, இவங்க சனம் செட்டி, இவங்கெல்லாம் போயிருக்காங்க. இதுல வந்து பல பேர் பேசவே இல்லையா, பேசாம ஆட்களுக்கு போய் சும்மா உட்காந்துட்டு வரதுக்கு எதுக்கு சீட்டு தேய்ச்சிட்டு வரதுக்கு ஒரு ஆட்களா அப்படின்ற மாதிரி இருந்தது. சரி, இந்த ஷோ எப்போ டெலிகாஸ்ட் ஆக போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிக் பாஸோட கிராண்ட் லான்ச் ஆறு மணிக்கு, ஆறு ஆறு அக்டோபர் ஆறு ஆறு மணிக்கு, அதுக்கு ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடி நாலரை மணிக்கு. ஸோ பிக் பாஸுக்கு முன்னாடி ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடி இது நடக்க போகுது அப்படின்றதான் தகவல். எதுக்கப்ப அந்த ஷோவை என்னத்துக்கு போட்டுக்கிட்டு, ஏன்னா இது வந்து பிக் பாஸ்க்கான ப்ரொமோஷனா நினைக்கிறாங்க. ஆனா பிக் பாஸ்க்கான ப்ரொமோஷனா வந்து பிக் பாஸ் கிராண்ட் லான்ச்சுக்கு ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரத்துக்கு முன்னாடி போட்டால் தான் அது ஒரு ப்ரொமோஷனா இருக்கும். பிக் பாஸுக்கு ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடி போட்டால் அது ப்ரொமோஷனா இருக்காது. எல்லாரும் எப்படா ஆரம்பிக்க போகுதுன்றது கிராண்ட் லான்ச்சை தான் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்களே தவிர இதை எதிர்பார்த்துட்டு இருக்க மாட்டாங்கன்றது தான் என்னோட ஒப்பீனியன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இப்போ அதை விட முக்கியமான விஷயத்துக்கு போக போறோம். பிக் பாஸ் சீசன் எயிட் இந்த வாட்டி எப்படி இருக்க போகுது தெரியுமா? மணி மணி மணி. ஸோ காசு தான் கடவுளடா அப்படின்ற மாதிரி காசை பேஸ் பண்ணி தான் எல்லாமே நடக்க போகுது அப்படின்றது எக்ஸ்க்ளூசிவான நியூஸ். எப்படி சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, நேத்து ஸோ அந்த எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் வர்சஸ் மக்கள் அப்படின்ற ஒரு கான்செப்ட் நடந்துச்சு இல்லையா, அதுலயே கிளியர் கட்டாக நமக்கு தெரிஞ்சிருச்சு ஒரு விஷயம் என்னன்னா, அந்த இமேஜஸை நீங்க பார்த்தீங்கன்னாவே புரியும். அதுல வந்து பாத்தீங்கன்னா நாலு இடங்களில், ஸோ அந்த நாலு இடங்கள் கண்டஸ்டன்ஸ் உட்கார்ந்துட்டு இருக்க மே பின்னாடி வந்து ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு அப்படின்ற போட்டுட்டு பின்னாடி நாலு மணி வச்சிருக்காங்க. ஸோ அந்த காசை ஹைலைட் பண்ற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. So make money, money exchange அப்படின்ற சம்பவங்கள்லாம் இருக்கு. அப்போ இந்த சீசன் வந்து முழுக்க முழுக்க காசு நிறைந்த சம்பவமா இருக்க போகுது அப்படின்றது மட்டும் கிளியர் கட்டா தெரிஞ்சிருச்சு. ஸோ இதை பத்தின டீட்டெயில் டிஸ்கஷன் நம்ம நாளைக்கு டிஸ்கஸ் பண்ணலாம். பட் மணியை பேஸ் பண்ணி தான் பிக் பாஸ் சீசன் எயிட் இருக்க போகுதுன்றது மட்டும் நமக்கு ஒரு ஒன் லைனா அந்த விஷுவல்ஸ்லாம் பார்க்கும்போது நம்மளால கணிக்க முடியறது. ஸோ இதோட கணிப்பு தான். ஓகே, நீங்க என்ன நினைக்கிறீங்க? பணத்தை பேஸ் பண்ணி ஒரு டாஸ்க் நடந்தா நல்லா இருக்குமா அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. ஓகே, இது ஒரு பக்கம். அடுத்து ரெண்டாவது என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினி சாரோட ரெக்கமெண்டேஷன்ல கண்டஸ்டன்ஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மயில்சாமியோட பையன் இருக்கார்ல, ஸோ அன்பு மயில்சாமி, அவர் வந்து ரஜினி சார் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு டாக்ஸ் எல்லாமே சோஷியல் மீடியால போயிட்டு இருக்கு. அதை ஒரு சமயம் தமிழ்ன்ற ஆர்டிக்கல்லுமே மீன் பண்ணியிருக்காங்க. அந்த ஆர்டிக்கல்ல போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இவர் தான் ப்ரொமோட் பண்ணியிருக்காரு, ரஜினி சார் தான் சொல்லியிருக்காருன்ற மாதிரி தகவல் போட்டுட்டு கீழே வந்து இந்த மாதிரி சோஷியல் மீடியால ஒரு பொய்யான தகவல் பரவிட்டு இருக்குன்றதையும் மென்ஷன் பண்றாங்க. இது வரைக்கும் ரஜினி சார்ன்ற ஒரு கோட்டால யாருமே பிக் பாஸ்க்கு வந்ததில்லை, ரெக்கமெண்டேஷனுமே பண்ணது கிடையாது. மேபி விஜய் சார், இது யாரு கமல் சார் கோட்டா, சிம்பு கோட்டா அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி கோட்டா இருக்குதே தவிர ரஜினி சாரோட கோட்டாலாம் இல்லை. ஸோ இது வந்து ஒரு பொய்யான தகவலை வந்து பரப்பிட்டு இருக்காங்க. ஸோ அவரும் வரதா இல்லை, அன்பு மயில்சாமி வரப்போறது இல்லைன்ற மாதிரி தான் தகவலும் வருது. ஸோ ஆனால் இது ஒரு ஆர்டிக்கல்ல இப்படி பண்ணியிருக்காங்க, அது பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அதையும் உங்க பக்கம் கன்வே பண்ணிட்டேன். நேத்து நேற்று நைட்டு லைவ் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா என் ப்ரோ என் ஃபோட்டோவுமே பார்த்தீங்கன்னா ஒரு சில யாரோ ஒரு நபர், உருவம் தெரியாத நபர்னு வச்சுப்போமே, என்ன பண்ணியிருக்காருன்னா பிக் பாஸ் சீசன் எயிட் அப்படின்ற ஹேஷ்டேகை போட்டுட்டு என் ஃபோட்டோவை போட்டு அதுக்கு வேற போட்டிருக்காரு, Bigg Boss popular reviewer Mani, so going to the Bigg Boss house, all the best brother அப்படின்ற மாதிரி என் ஃபோட்டோவை போட்டுட்டு ட்ரெண்ட் பண்ணிருக்கீங்க. அதை லைக்லாம் வேற பல பேர் போட்டிருக்காங்க. என்கிட்ட வந்து இந்த கேள்விகள்லாம் கேட்டீங்களா, அந்த மாதிரி எந்த தகவலுமே நடக்கல. ஸோ நான் பிக் பாஸ்க்கான ஆடிஷனும் அட்டன் பண்ணல. ஐ மீன் பிக் பாஸுக்கு போகணுன்றது என்னோட ஆசை தான். ஆனால் பிக் பாஸுக்கு இந்த சீசன் நான் போகல அப்படின்றது தான் உறுதியான தகவல். சில பேர் ஏதோ ஒரு ப்ரொமோஷன் பண்ணணும், ஏதோ ஒரு ஹைப் பண்ணணுன்றதுக்காக என் பேரெல்லாம் யூஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. அதை பார்க்கும்போது நமக்கு சந்தோஷமா இருக்கு. ஆனால் அது உண்மை இல்லை அப்படின்றது தான் கருத்து. ஸோ இதை பார்த்துட்டு யாரும் நம்பிட வேண்டாம். இதுல வந்து சில பேர் கேட்குறீங்க, ஏன் பிரதர் பிக் பாஸுக்கு போறவங்க யாரா இருந்தாலும் ஓப்பனாக சொல்லுவாங்களா, சொல்லிட்டு போவாங்களா, நீங்களும் மறைக்கிறீங்க தானேன்ற மாதிரிலாம் கேள்வி கேட்குறீங்க. நான் எங்க மறைக்கிறேன், ஏதாவது ஒரு இன்ட்டாவது கொடுத்துட்டு போவோம்ல. ஸோ கண்டிப்பாக நான் பிக் பாஸுக்கு போல ரிவ்யூ தான் பண்ண போறேன். நீங்கள் வெயிட் பண்ணி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் அப்படின்ற ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்றேன். இது ஒரு பக்கம். அடுத்து Bigg Boss runner up season six runner up Vikram இருக்கார் இல்லையா, கமல் சாரை பத்தி ஒரு விஷயத்த சொல்லியிருக்கார். என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, கமல் சார் வந்து அவருடைய சம்பளத்திலிருந்தே காசெல்லாம் கொடுக்குறேன், இந்த ஒரு பிரச்சனையை சால்வ் பண்றேன் சம்பளத்திலிருந்து காசு எடுத்து அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காருன்ற மாதிரி ஒரு விஷயம் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. என்னன்னா, so Bigg Boss season six Kamal sir host பண்ற டைம்ல வந்து வீட்டுக்குள்ள சரியா சாப்பாடு வரல, சாப்பாட்டுல நிறைய பிரச்சனைகள் இருக்குன்ற மாதிரி சில கம்ப்ளைண்ட்லாம் வந்திருக்கு. உடனே கமல் சார் வந்து பிக் பாஸ் டீம் ஒண்ணு நீங்க சரி பண்றீங்களா இல்ல ஏன் சம்பள காசுல இருந்து காசை கொடுத்து நான் சரி பண்ணுவான் அப்படின்ற மாதிரி சொல்லி சரி பண்ண முயற்சி பண்ணாரு. ஸோ வீட்டுக்குள்ள நடக்கிற எல்லா பிரச்சனையுமே கமல் சார் அட்ரஸ் பண்ணியிருக்காரு, எல்லாத்தையும் கரெக்டாக கேட்பாரு அப்படின்ற மாதிரி விக்ரமன் முன்னாடி ஏதோ ஒரு இன்டர்வியூல கொடுத்த ஆர்டிகல் இப்போ ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. ஆக்சுவலா கமல் சார் கேட்பார் தான், ஆனா ஒரு சில இடத்துல பயஸ்டா இருக்காரு அப்படின்றது யதார்த்தமான உண்மை. போன சீசன் தெரிஞ்சிச்சே, என்ன பண்றது. ஸோ சால்வ் பண்ணும் இருப்பாரு, சில விஷயங்களை சால்வும் பண்ண மாட்டார் அப்படின்றதான் யதார்த்தமான உண்மை. இதுல குறிப்பா கமல் சாரை பொறுத்தவரையும் என்ன தெரியுமா, இந்த இந்த விஷயத்த போய் நான் அட்ரஸ் பண்ணணுமா, இந்த விஷயத்த போய் நான் கேட்கணுமா அப்படின்ற மாதிரி கமல் சார் யோசிப்பாரு. எல்லா விஷயத்தையும் அட்ரஸ் பண்ணல. கம்பேர் டு நாகார்ஜுனா சார் இல்ல மோகன்லால் சார், இங்க லவ் மேட்டர்ல இருந்து எல்லா மேட்டருமே அங்க டிஸ்கஷன் வரும். இங்க கமல் சார் ஒரு சில விஷயங்கள் இந்த டாபிக் நம்ம டிஸ்கஸ் பண்ணா நம்மளோட ஸ்டாண்டர்டுக்கு நல்லா இருக்காது அப்படின்ற மாதிரி சில விஷயங்களில் திங்க் பண்ணுவது உண்டு அப்படின்றது யதார்த்தமான உண்மை. நீங்க போய் எல்லா எபிசோடையும் சரி ஒரு சில விஷயங்களை அட்ரஸ் பண்ண மாட்டார், கடந்து போயிடுவார். அது தெரிந்தும் தெரியாமலா கடந்து போற விஷயங்கள்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அது என்னன்றது நீங்க போய் பார்த்து புரிஞ்சுங்க மக்களே. இன்னொரு பக்கம் பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸான விஜய் டிவி ஆங்கரான நிஷா வந்து பிரியங்கா மற்றும் மணிமேகலை இஷ்யூக்கு ஒரு கருத்து தெரிவித்திருக்காங்க. நான் பிரியங்கா பக்கமும் பேச மாட்டேன், மணிமேகலை பக்கமும் பேச மாட்டேன். அங்க என்ன நடந்ததுன்றது ரெண்டு பேர் தரப்பும் நான் கேட்டாதான் சொல்ல முடியும். ஒருத்தர் தரப்பை மட்டும் கேட்டேனால பேச முடியாது. பட் நான் வன்மையா கண்டிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்னன்னா பர்சனலா ஒரு பெண்ணை வந்து இழிவுபடுத்துறது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை பத்தி பேசுறீங்கன்னா பேசுங்க, அதை விட்டுட்டு பாத்தீங்கன்னா கேரக்டர் அசாசினேஷன், ஃபேமிலி அட்டாக் பண்றது, அந்த பொண்ணோட இதெல்லாம் அசிங்கப்படுத்துறதுலாம் ரொம்ப ரொம்ப தப்பு. இதை யாருமே பண்ணக்கூடாதுன்ற மாதிரி ஒரு மிகுந்த எச்சரிக்கையை விடுத்திருக்காங்க நிஷா. ஸோ அது தப்பு இல்லை, ஏன்னா அந்த குறிப்பிட்ட விஷயத்த மட்டும் பேசுங்க, அதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு, அதை விட்டுட்டு தாண்டி பேசாதீங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு நியாயமான பேச்சு. குறிப்பா நிஷா எந்த சைடும் எடுக்காம இருக்கிறது அவங்களுக்கு நல்லது. மாகாபா மாதிரி வந்து நாட்டுக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு செருப்பை காட்டினா வச்சு தானே செய்யறாங்க. கம்முன்னு இந்த மாதிரி நிஷா மாதிரி இருந்துட்டு போறதா நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். இது ஒரு பக்கம் மக்களே. அடுத்து சில சில இது இது ஒரு ஆர்டிக்கலை ஃபன்னா சொல்லவா இல்லை கலாய்க்கவா அப்படின்றது தெரியல. என்னன்னா பிக் பாஸ் வரப்போது ஒன்பது டு பத்தரை அப்படின்றது பிக் பாஸ் ஷோவோட டைமிங் தானே மக்களே. இதுல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, சில சேனல் இது ஒரு மிகப்பெரிய டிஆர்பி வாங்கின சீரியலாம் அது வந்து என்ன பண்றாங்கன்னா ஒன்பதரை மணி டெலிகாஸ்ட் ஆன அந்த சீரியல் வந்து அப்படி பத்தரை மணிக்கு மாத்த பத்து மணிக்கு மாத்துறாங்கன்ற மாதிரி போட்டிருக்காங்க ஆர்டிக்கல். ஏன்னா டே ஸோ உங்களுக்கு தெளிவா ஒரு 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 ஆர்டிக்கல் எழுதுனீங்கன்னா தெள்ள தெளிவா எழுத மாட்டீங்களா? ஒன்பது டு பத்தரை தான் பிக் பாஸ் ஷோ. அப்போ ஒன்பதரை மணி ஷோவை தூக்கி பத்து மணிக்கு போட்டா எப்படி நடக்கும்? அப்ப பிக் பாஸ் போகுமா இல்லை அந்த டிவி சீரியல் போகுமா? ஒரு ஆர்டிக்கலை கூட உருப்படியா இடாம இந்த மாதிரி போட்டா அதெல்லாம் பார்த்துட்டு படிக்கிற மக்கள் கூட நம்பிடுவாங்க போல இருக்கு. அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. தெளிவா பார்த்து போடுங்கடா, ஒன்பது டு பத்தரை பிக் பாஸ் ஷோடா டேய் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு பார்த்தோன்னு தோணுச்சு. அதை ஒரு பக்கம் சொல்லிட்டேன்.
இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் தெலுங்குல ஒன்பது வைல்ட் கார்டு என்ட்ரி கன்ஃபார்ம் ஆன மாதிரி நேத்து பிக் பாஸ் வந்து டாஸ்க் சொல்லியிருந்தார். ஸோ கிட்டத்தட்ட சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, பன்னெண்டு வைல்ட் கார்டு என்ட்ரி இருக்கு அப்படின்னு. கிட்டத்தட்ட அஞ்சு டாஸ்க் நடந்தது. அதுல மூணே மூணு டாஸ்க் மட்டும்தான் கண்டஸ்டன்ஸால ஜெயிக்க முடிஞ்சது. அந்த மூணு டாஸ்க் ஜெயிச்சதெல்லாம் மூணு வைல்ட் கார்டு என்ட்ரி கட் ஆயிருச்சு. ரிமைனிங் இருக்க ஒன்பது வைல்ட் கார்டோட என்ட்ரியும் வீட்டுக்குள்ள வர போறாங்கன்றதான் நம்ம தகவலை எடுத்துக்கணும். பிக் பாஸ் இந்த டாஸ்க் முடிஞ்சு போச்சுன்ற அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டார். பன்னெண்டு டாஸ்க்லாம் கண்டக்டே பண்ணல. ஸோ அப்போ ரிமைனிங் இருக்கிறது ஒன்பது பேர். அப்போ அந்த ஒன்பது பேர் வீட்டுக்குள்ள வருவாங்கன்றது தான் அந்த பேட்டர்ன் படி நான் கெஸ் பண்ணா என்ன நடக்குதுன்னா, இந்த வாரம் ஒரு எலிமினேஷன், ஆதித்யா எலிமினேட் ஆயிடுவாரு. அடுத்த வாரம் ஒரு எலிமினேஷன். ஸோ பதினோரு ஹவுஸ் மேட்ச்ல இருந்து ரெண்டு எலிமினேட் ஆனா ஒன்பது ஹவுஸ் மேட்ச். ஸோ ஒன்பது ஹவுஸ் மேட்ச் ஒரு பக்கமும், வர எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் எல்லாத்தையும் ஒரு பக்கம். ஸோ ஒன்பது நியூ கண்டஸ்டன்ஸ், ஒன்பது எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் அப்படின்ற மாதிரி கிளான் டாஸ்க் போகுமோ அப்படின்ற மாதிரி நம்ம கணிக்க தோணுது. ஆனா இதுல ஒன்பது வந்தா இதுல ஒரு சின்ன ஒரு டவுட் இருக்குங்க. என்னன்னா மேபி எட்டா இருக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்கலாம். ஏன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள சோலோ என்ட்ரி not allowed. இப்போ ஒன்பதாம் நம்பர் வந்து ஸோ நாலு பேர் ஒருத்தர் சோலோவா இருப்பாங்க. அப்ப அது பாசிபிள் இல்லைல்ல. மேபி இந்த வாரம் சிங்கிள் எலிமினேஷன், இல்ல அடுத்த வாரம் டபுள் எலிமினேஷன், இல்ல இந்த வாரம் டபுள் அடுத்த வாரம் சிங்கிள், அப்படி கணக்கு பண்ணா எட்டு பேர் இருப்பாங்க. அப்ப நாலு பேரா உள்ள அனுப்புனா எட்டு எட்டு அப்படின்ற ஒரு கால்குலேஷனும் பாசிபிள் இருக்கு. ஸோ இதுதான் மக்களே பிக் பாஸ் தெலுங்கோட நிலவரம். ஸோ பிக் பாஸ் தமிழோட அப்டேட்ஸ் எல்லாமே சொல்லியாச்சு. நாளை இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோல சந்திக்கிறேன். So bye.